வாக்களிக்க செல்லும் பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. குடிமக்கள் வாக்களிக்க வரும்பொழுது நிதானமாக இருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உள்ளது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், வாக்காளர்கள் வாக்களிக்கும் நிலையங்களுக்கு வரும்பொழுது தவிர்க்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் மது அருந்துவிட்டு வாக்குச்சாவடிக்குள் நுழைய முடியாமல் முடிவெடுக்க முடியாமல் திணறுபவர்களை பார்த்திருக்கின்றோம். இதனால் ஏனைய வாக்காளர்களுக்கும் அவர்களால் இடையூறு ஏற்பட முடியும். எனவே வாக்களிக்க வரும்பொழுது நிதானமாக இருக்க வேண்டிய பொறுப்பு குடிமக்களுக்கு காணப்படுகின்றது. மேலும் சிலர் கூறிய ஆயுதங்கள், சிறு கத்திகள் உள்ளிட்டவற்றை வாக்குச்சாவடிக்குள் எடுத்து வருவதையும் நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். ஒருவேளை அவ்வாறு வருபவர்கள் தங்களது தொழிலின் நிமித்தம் தொழிலுக்கு செல்லும் வழியில் வாக்களிக்க வந்திருக்க முடியும். எனினும் இதுபோன்ற செயல்களை செய்ய வேண்டாம் என வலியுறுத்துகின்றோம். எவ்வாறான சிறு தவறுகளால் வாக்குச்சாவடியில் குழப்ப நிலை தோன்றினால் அது முழு வாக்குப்பதிவு செயல்முறையையும் தடுக்கக்கூடிய அபாயம் உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். தேர்தலுக்கு பின்னரும் ஒரு வாரத்துக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள். தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகளை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பின்னர் ஒரு வார காலத்திற்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் இராணுவத்தினரை உள்ளடக்கிய விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நாளை மறுதினம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற உள்ளது. 17 மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாட்டை இயக்கப் போகும் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதில் தங்கள் வாக்குரிமையை பயன்படுத்த தகுதி பெற்றிருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தேர்தலுக்கு முன்னைய மற்றும் பின்னரான காலப்பகுதிகளை உள்ளடக்கும் வகையில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் வகுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்க தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தேர்தல் தொடர்பான பணிகளுக்காக சுமார் 65,000 போலீசார் தேவைப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ள 1000க்கும் மேற்பட்ட பேருந்துகள். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக 1358 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய குறிப்பிட்ட பேருந்துகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக சுவர்ணகான்ச தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீசாரின் பணிகளுக்காக 175 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன.
அதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் மக்களின் வசதிக்காக நாளை, நாளை மறுதினம் விசேட தொலைதூர பேருந்து சேவையொன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் இன்று விசேட தொடருந்து சேவையை இயக்க திட்டமிட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று, நாளை மறுதினம் 21ஆம் தேதி கொழும்பு கோட்டையில் இருந்து காங்கேசன்துறை வரையிலும், நாளை மற்றும் 22ஆம் தேதிகளில் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு வரையிலும் இந்த தொடருந்து சேவையினை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அனுராதபுரத்துக்கும் மகவவிற்கும் இடையிலான வீதியில் பழுதடைந்த நிலை காரணமாக தொடருந்து இயக்கப்பட மாட்டாது என தொடருந்து சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது குறித்து லோகோமோட்டிவ் ஆபரேட்டிவ் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் செயலாளர் சந்தன லால் குறிப்பிடுகையில், சம்பந்தப்பட்ட பாதையில் பழுது நீக்கும் பணிகள் நிறைவடைந்த போதிலும் சமிஞ்சை கோளாறுகள் உள்ளன என சுட்டிக்காட்டியுள்ளார்.